Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போது ஒரு விஷயம் வந்து அப்பாவோ அம்மாவோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சாங்க, இது பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து டோட்டலி அந்த விஷயத்த வந்து மறந்தேருவோம். ஐயோ, நம்ம அந்த விஷயம் பண்ணால் அம்மாவோ அப்பாவோ கண்டிப்பாங்க, அடிப்பாங்க. அதாவது கண்டிக்கிறது அப்படிங்கிறது அடிக்கிறதுல கூட இல்லை, திட்டுவாங்க அப்படிங்கிறதுக்கே ரொம்ப பயந்துப்போம். ஆனால் இப்போ இருக்க கிட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்த கண்டிச்சோம் அப்படின்னா அந்த விஷயத்த பேரண்ட்ஸ்க்கு தெரியாமல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை இன்ன வரைக்கும். பார்த்தீங்கன்னா, நான் ஏன் அப்போ அப்போ அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயங்கள் தப்பு அப்படின்னு சொல்லிட்டா ஐயோ அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, இந்த விஷயம் செய்யக்கூடாது சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த விஷயத்தை பற்றி டோட்டலி மறந்துடுவோம். ஆனால் இப்போ கிட்ஸ் வந்து அதை நமக்கு தெரியாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாவோ அட்வைஸாவோ கிடையாது. ஆஸ் அ மேமா நான் ஃபீல் பண்ணது அதை தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். கிட்ஸ், இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்கிறேன், அப்பா அம்மாவை தவிர நமக்காக யோசிக்கிறவங்க, நம்மளை பற்றி யோசிக்கிறவங்க, நம்மளோட நல்லதுக்காக யோசிக்கிறவங்க இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது. ஓகே, நம்ம சொன்னது நம்ம கிட்ஸ் கேட்கல அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறத நிறுத்தவும் நிறுத்தாதீங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் அது அவங்களுக்கு கட்டாயம் தோணும். அதுக்குரிய நாள் வரும். அதை நம்ம நம்புவோம்.